சுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் இந்த சிறப்பு மிக்க ஜும்மாவுடைய நேரத்தில் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அருள்முறையாம் திருக்குர்ஆனில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. அவர்கள் எங்கிருப்பினும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்விடமிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் அவர்களுக்கு பாதுகாவலனான ஒப்பந்தமின்றி அவர்கள் தப்ப முடியாது. அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். ஏழ்மையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது. இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் ஆயத்துகளை நிராகரித்தார்கள், அநியாயமாக நபிமார்களை கொலை செய்தார்கள். இன்னும் அவர்கள் பாவங்கள் செய்து கொண்டும் இறை ஆணையை மீறிக்கொண்டும் வரம்பு மீறி நடந்ததுதான் இவைகளுக்கெல்லாம் காரணம் என்று அல்லாஹ் ஒரு தனிப்பட்ட சமூகத்தை பற்றி இந்த ஆயத்தில் எச்சரிக்கை செய்கிறார். அவர்களுக்கு அல்லாஹ் புறத்திலிருந்து அழிவு நிச்சயம், அவர்களுக்கு அல்லாஹுடைய வேதனை நிச்சயம், அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் நிச்சயம், அவர்கள் நிச்சயமாக அழிக்கப்படுவது உறுதி என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் அந்த சமூகத்தை பற்றி தெளிவாக கூறுகிறார். யார் இந்த சமூகத்தார்கள்? இப்படி அல்லாஹுடைய சாபத்தையும் அல்லாஹுடைய தண்டனையையும் இந்த உலகத்திலேயே பெற்ற ஒரு சமூகம் உண்டு என்றால், இன்றைய தினம் முஸ்லிம்களுக்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாம் அழிக்கப்பட வேண்டும், முஸ்லிம்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோணத்திலே பச்சிலம் குழந்தைகள் என்று பாராமல், வயதான மக்கள் என்று பாராமல், பெண்கள் என்று பாராமல் பலஸ்தீன் காசா மக்களை கொடுமைப்படுத்தி அவர்களை படுகொலை செய்து தங்களுடைய ஆக்ரோஷமான வக்கிர குணத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த யூத சமூகத்தை பற்றி தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறார். இந்த முழுக்க முழுக்க இஸ்ரேல் என்ற நாட்டில் ஆளக்கூடிய யூதர்கள் இவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தே அல்லாஹ்வுடைய தூதர்களை கொலை செய்வதை குறியாக கொண்ட சமுதாயம் இவர்கள். ஏராளமான நபிமார்களை கொன்று குவிந்த கூட்டம் இது. எந்த அளவுக்கு இவர்கள் வக்கிர குணம் கொண்டவர்கள், வஞ்சிய எண்ணம் கொண்டவர்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைத்தது கூட இந்த சமூகம் தான். இந்த யூத விஷக்கிருமிகள் தான் பெருமானாருக்கு சூனியம் வைத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உடலில் உள்ள ஒரு மாற்றத்தை உணர்கின்றார், தங்களுடைய சுய நினைவை இழக்கின்றார், தாங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை செய்தேன் என்று வாதிடுகின்றார். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடலில் மாற்றம் ஏற்படும் போது அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் எங்கள் மனைவியிடத்திலே வந்து விட்டு கூட நான் வரவில்லை என்று சொல்வார். அந்த அளவுக்கு பெருமானார் உடல்நிலையை பாதிக்கக்கூடிய ஒரு சூனியத்தை செய்திருந்தார். அந்த ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நீண்ட நேரம் துஆ செய்திருந்தார். ஐசாமியார் வீட்டிலே இருக்கும் பொழுது துஆ செய்த பெருமானார் ஐசாமியாரை பார்த்து சொன்னார்கள், அன்னை ஐஷாவே, நான் எந்த விஷயத்தில் குழப்பமாக இருந்ததோ, என் உடலுக்கு என்ன தீங்கு ஏற்பட்டதோ அதன் தெளிவு எனக்கு கிடைத்து விட்டது. இரவு நான் ஒரு கனவு கண்டேன். இரண்டு மாணவர்கள் வந்தார்கள். ஒருவர் தலை மாட்டில் அமர்ந்தார், இன்னொருவர் கால் மாட்டில் அமர்ந்தார். இருவரும் பேசிக் கொண்டார்கள். இந்த மனிதருக்கு என்ன நேர்ந்தது? இந்த மனிதருக்கு சூன்யம் வைக்கப்பட்டுள்ளது. யார் செய்தது? பனூ குரைஷ் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு யூதன் செய்திருக்கின்றான். லபீத் இப்னு காவுஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூதன் இந்த முகமது என்ற மனிதருக்கு சூன்யம் வைத்திருக்கின்றான். எதிலே செய்து வைத்திருக்கின்றான்? முகமதுடைய முடியிலும் அவருடைய சீப்பிலும் பேரித்த மரத்தின் உலையிலும் அவன் செய்து வைத்திருக்கின்றான். அவைகள் எங்கே இருக்கிறது? பனூ குரைஷ் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய கிணற்றிலே இருக்கிறது. இருவரும் செல்கின்றார்கள். அந்த கிணற்றிலிருந்து சூனியம் செய்து வைக்கப்பட்ட அந்த பொருளை வெளியே எடுக்கின்றார்கள். எடுத்து அதை சுத்தம் செய்கின்றார்கள். அன்னை ஆயிஷா கேட்டார்கள், யார் சொல்லலாம், அந்த பேரித்தமரை உலையிலே இந்த கிணற்றில் எடுக்கப்பட்ட பொருளிலே என்ன இருந்தது, எப்படி இருந்தது என்று தாங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்டபோது நான் பார்த்தேன், அதை வெளியே சொல்லி மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை என்று பெருமானார் பேசிவிட்டேன். பெருமானார் சொன்னார்கள், சூன்யம் வைத்ததின் காரணமாக அந்த கிணற்றின் தண்ணீர் பேரித்தம்பழ சாற்றின் கலவை போல் இருந்தது என்று சொன்னார்கள். அவ்வளவு கொடூரமான விஷயம் சூன்யம். இப்படி கொடூரமான சர்ச்சைகளை செயல்களை எல்லாம் இந்த உலகத்தில் காலம் காலமாக நிகழ்ச்சியது இந்த யூத கூட்டம். ஹைபர் போர்க்களத்தில் ஒரு யூத பெண்மணி ரசூலுல்லாஹ்வுக்கு விருந்தளிக்கிறேன் என்று கூறி பெருமானாரை அழைக்கிறார். பெருமானாருக்கு மாமிசம் பரிமாறப்படுகிறது. அந்த மாமிசத்தில் கடுமையான விஷம் கலக்கப்பட்டிருந்தது. அந்த விஷத்தின் கோரத்தன்மையை பெருமானார் உணர்கின்றார்கள். இந்த யூத பெண்மணி அழைத்து வரப்பட்டார். உண்மையாக நீங்கள் நபியாக இருந்தால் உங்களை விஷம் செய்தார். நீங்கள் நபி இல்லை என்று சொன்னால் இந்த விஷத்தோடு நீங்கள் அழிந்து போவீர்கள், மக்களை உங்களிலிருந்து நான் காப்பாற்றி விடலாம் என்ற நோக்கத்தில் விஷம் கலந்தேன் என்றார். ஆனால் அல்லாஹுடைய அருளும் நபிமார்களுக்கென்று அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸாவும் பெருமானாரை விஷம் ஏதும் செய்யவில்லை. அந்த யூத பெண்மணி அங்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டார். இப்படி எல்லா நாட்களிலேயும் யூதர்கள் இஸ்லாத்திற்கு மட்டும் எதிரானவர்கள் கிடையாது. யூதர்கள் ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் விரோதியானவர்கள். அவர்களுடைய ஒரு கொள்கை குணம் என்னவென்றால், தன்னை போன்று யாரும் இருக்கக்கூடாது, தான் தனிப்பட்ட முறையில் வெளியே தெரிய வேண்டும், அதற்காக எதையும் செய்ய துணிவார்கள். பச்சை குழந்தை என்று பார்க்க மாட்டார்கள், பெண்கள் என்று பார்க்க மாட்டார்கள், எந்த உயிருக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட யூதர்களிலே ஒரு கூட்டம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே குரங்குகளாக மாற்றப்பட்ட வரலாறையும் அல்லாஹ் சொல்கிறார். ஒரு சமூகம் குரங்காக மாற்றப்பட்டது. இப்ப அந்த குரங்கின் புத்தி என்ன? குரங்கின் புத்தி என்ன? கொஞ்சம் அசந்தா நம்ம பொருளை கையில் எடுத்துக்கிட்டு நம்மளையே மிரட்டணும். நம்ம கண் கூட பார்க்கிறோம் இல்ல, நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்ம பொருளை எடுத்துக்கிட்டு நம்மளையே கடிக்க வரும். இதுதான் அவர்களுடைய கோர புத்தி. ஒரு குரங்கின் குணம் கொண்ட ஒரு வஞ்சகர்கள் தான் யூதர்கள். நம்மெல்லாம் கேள்விப்பட்ட செய்தி, 1890 ஹிட்லருடைய ஆட்சி காலத்திலே ஒட்டுமொத்த உலகம் ஹிட்லரை எதிர்த்து போராடியது. நீ யூதர்களை அநியாயமாக கொள்கிறாய், யூதர்களை அநியாயமாக கொள்கிறாய். ஹிட்லர் சொன்ன வார்த்தை, நான் கெட்டவனாக இருந்திருக்கும் போது என்னை பார்த்து நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பின்னால் ஒரு காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். நான் ஏன் 90% யூதர்களை, 60 லட்சத்திற்கு மேற்பட்ட யூதர்களை நான் கொன்று குவித்திருக்கிறேன். 90% யூதர்களை கொன்று விட்டேன், மீறி 10% நீங்கள் தடுப்பதால் அவர்களை விட்டு செல்கிறேன். இவர்களை விட்டு செல்வதனால் பின்னால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும் என்று 1890 வாழ்ந்த ஹிட்லர் சொல்லிவிட்டு சென்ற ஒரு வரலாறு இன்னும் பதிவிலே இருக்கிறது. அன்று ஹிட்லர் நினைத்திருந்தால் மொத்த யூதர்களையும் அழித்திருப்பார். உலக நாடுகள் எதிர்த்ததால் அவர்கள் விட்டு வைத்த 10% யூதர்கள் தான் இன்றைய இஸ்ரேல் என்ற நாடு. 1941 வரை உலக வரலாற்றில், உலக வரைபடத்தில் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு கிடையாது. 1940க்கு முன்பு உலக வரைபடத்திலேயே இஸ்ரேல் என்ற ஒரு நாடு கிடையாது. உலகத்தில் இஸ்ரேல் என்ற ஒரு பெயர் கிடையாது. அந்த இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு சொந்தமான மண் இங்கே இருக்கிறது என்று இவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தாலும் ஒட்டுமொத்த நபிமார்களாலும் விரட்டி அடிக்கப்பட்டு நாடோடிகளாக திரிந்தவர்கள். நாடோடிகளாக திரிந்தவர்கள். ஹிட்லருடைய ஆட்சிக்கு பிறகு மீதமுண்டான 10% மக்கள் நாடோடிகளாக திரிந்தவர்கள். உலகெங்கும் 1-2 பேர், ஒவ்வொரு நாட்டிலேயும் 5-10 பேர் இப்படித்தான் இருக்கின்றார். உலகெங்கும் நாடோடிகளாக இருந்த இவர்கள் ஒரு குறைந்தபட்ச மக்கள், 10% மக்கள் நமக்கென்று ஒரு சொந்த நாடு வேண்டும், நமக்கென்று ஒரு சொந்த மண் வேண்டும், நமக்கு சொந்தமான மண் பலஸ்தீன் மண் தான், நாம் ஏன் அதை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று நாடோடிகளாக ஆங்காங்கே திரிந்து கொண்டிருந்த அந்த யூதர்கள் ஒரு கட்டத்திலே லண்டனில் ஒன்று சேர்க்கின்றார்கள். அவர்களுடைய ஆக்கம் இந்தியாவில் மும்பை வரை இருந்தது. மும்பையிலேயும் சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், லண்டனில் சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் நாடோடிகள் தான். அவர்களுக்கென்று அடையாளம் கிடையாது, அவர்களுக்கென்று வீடு கிடையாது, அவர்களுக்கென்று அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஆவணங்களும் கிடையாது. 1940 வரை கொஞ்சம் கொஞ்சமாக நாடோடிகளாக, கையேந்திகளாக, பிச்சை எடுத்து சாப்பிடுபவர்களாக பலஸ்தீனுக்குள் வந்தவர்கள், பலஸ்தீன் நாட்டிற்கு உள்ளே வந்தவர்கள் தஞ்சம் கேட்டார். நாங்கள் ஏதாவது ஒரு ஓரத்தில் டெண்டுகள் அடித்து கூடாரம் அடித்து தங்கிக் கொள்கிறோம், எங்களுக்கு இந்த தோலை பதப்படுத்தக்கூடிய தெய்வீக எங்கள் குடும்ப குல தொழில் எங்களுக்கு தெரியும், நீங்கள் அறுக்கக்கூடிய இந்த ஆடுகள் மாடக்கூடிய தோலை மட்டும் எங்களுக்கு தாருங்கள், அதை வைத்து நாங்கள் எங்கள் வயிற்றை கழுவிக் கொள்கிறோம் என்று சொன்னதன் காரணமாக பலஸ்தீனிய பாரம்பரிய நல்ல உள்ளம் கொண்ட மக்கள், இஸ்லாமிய மக்கள் அந்த யூதர்களுக்கு அவ்வப்போது தெரு ஓரங்களில் இடம் கொடுக்கின்றார். இப்படித்தான் அவர்களுடைய ஆரம்பம் தொடர்ந்தது. ஆரம்பம் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலஸ்தீனுக்குள்ளே வந்தவர்கள், தெரு ஓரங்களில் கூடாரம் அடித்தவர்கள், நண்பர்களை போன்று உறவினர்களை போன்று நடித்து ஒவ்வொரு வீட்டின் திண்ணைகளிலேயும் தங்க ஆரம்பித்தார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திண்ணைகளில் தங்க ஆரம்பித்தவர்கள் சகோதரத்துவத்தோடு ஒரு பொய்யான வஞ்சக தன்மையோடு பழகி, கெட்ட நோக்கத்தோடு பழகி, நல்லவர்களைப் போல நடித்து இஸ்லாமிய மக்கள் உள்ளங்களிலே இடம் பிடித்து நாளடைவில் இன்றைய பலஸ்தீன், இந்த ஷாம் தேசம், பெருமானார் ஷாம் தேசத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்த நகரம் என்று சொன்னார்கள். இந்த ஷாம் தேசம் என்பது இன்று 4 நாடுகளாக பிரிந்திருக்கிறது. பெருமானார் காலத்திலே, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஷாம் என்று ஒரே நாடாகத்தான் இருந்தது. இன்றைய ஷாம் தேசம் நான்காக பிரிந்திருக்கிறது. சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன், இஸ்ரேல் என்று இந்த 4 நாடுகளும் ஷாம் தேசத்திற்கு உள்ளே ஒரே நாடாக இருந்தது. கால அளவில் சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன் என்று மூன்றாக பிரிந்திருந்தது. இந்த பலஸ்தீனுக்குள்ளே வந்த இந்த யூதர்கள் அவர்கள் நயவஞ்சகத்தை கொண்டு, அவர்களுடைய ஒரு வைராக்கிய குணத்தை கொண்டு, தீய எண்ணங்களை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகளின் உள்ளே வந்தவர்கள் வீட்டை ஆக்கிரமித்தார்கள், தெருவை ஆக்கிரமித்தார்கள், ஒரு சில பகுதிகளை ஆக்கிரமித்தார்கள்.
இன்றைய நிலை பலஸ்தீன் என்ற நாட்டின் ஒரு பகுதி 80% யூதர்களிடத்திலே இருக்கிறது, 20% தான் முஸ்லிம்களிடத்திலே இருக்கிறது. பலஸ்தீன் என்ற நாடு 80% இஸ்ரேலாக உள்ளது, 20% பலஸ்தீனாக உள்ளது. இப்படி மொத்த ஆக்கிரமிப்பையும் அவர்கள் கொண்டு வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன இந்த வசனத்தை இந்த அல்லாஹ் தஆலா இன்று நடக்கிறது, அப்படியே நடந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் எங்கிருப்பினும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டுள்ளது என்று இழிவுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் ஒரு உயர்ந்த 85 வயதை கடந்துவிட்ட ஒரு ஆன்மீக தலைவர் இந்த உலகத்திற்கு ஒரு பெரும் பாடமாக தந்திருக்கின்றார். அந்த யூதர்களை எதிர்க்கக்கூடிய இஸ்லாத்தின் மிகப்பெரிய ஒரு போராளியாக வலம் வந்திருக்கின்ற ஈரானிய பேரரசர் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை யாருக்கும் அடிமைப்படவில்லை, யாருக்கும் அஞ்சவில்லை. நேற்றைய தினம் அமெரிக்கா விடுத்த எந்த ஒரு கட்டளைக்கும் அவர் அடிபணியவில்லை. உலக நாடுகள் அவர்களுக்கு பயம் காண்பித்த போதும் கூட அவர் பேசிய வார்த்தைகள், என் உயிருக்கென்று எந்த மதிப்பும் கிடையாது, என் உடலுக்கென்று எந்த மதிப்பும் கிடையாது, எனக்கு இந்த ஈரான் என்பதும் ஒரு முக்கியத்துவம் கிடையாது, நான் ஒரு முஸ்லிம், என்னை படைத்த அல்லாஹ் என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றான், அவன் நாடியதை செய்வான், அவன் கட்டளைகளுக்கு உட்பட்டு நான் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன், நான் எதையும் சந்திக்க தயாராகிவிட்டேன், உன்னால் முடிந்ததை நீ பார்த்துக்கொள் என்ற ஒரே தலைவர் இந்த ஈரானின் அந்த பேரரசர் மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்சுவேன், ஷரியத்தின் அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். இன்றைய தினம் இஸ்ரேலில் உயிர் சேதம் ஏற்பட்டது, மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்டது, வீடுகள் தகர்க்கப்பட்டது என்று வரக்கூடிய அந்த ரஷ்யா, அந்த வரக்கூடிய உக்ரைன் உட்பட அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளையும் பார்த்து அவர் கேட்ட ஒரு கேள்வி, இன்று இத்தனை பேர் வருகின்றீர்களே, அன்று காசா மக்கள் குழந்தைகள் ஒரே நேரத்தில் 60,000 குழந்தைகள் கொல்லப்பட்ட போது நீங்கள் எங்கே போனீர்கள்? பச்சிளம் குழந்தைகள் பெரியவர்கள் கொல்லப்பட்ட போது நீங்கள் எங்கே போனீர்கள்? பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுக்காத நீங்கள் இன்று குரல் கொடுக்கிறீர்களா? நிச்சயம் நீங்கள் கொடுக்கின்ற குரலுக்கு பதிலும் வராது. நீங்கள் எடுக்கின்ற நீங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் நான் எதிர்க்க தயாராகிவிட்டேன். எனக்கு உயிர் பயம் கிடையாது, எனக்கு நாட்டின் பதவி ஆசை கிடையாது. என்னை படைத்த அல்லாஹ்வுக்காக நான் ஆட்சி செய்கிறேன். அடியார்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை எல்லா நேரத்திலும் எதற்காகவும் செய்ய துணிய மாட்டேன் என்ற ஒரு வீர முழக்கத்தோடு இன்று வரை களத்தில் போராடக்கூடிய ஒரு போராளிதான் ஷைഖ்னா ஆயத்துல்லா கமேனி அவர்கள். 84 வயதை கடந்துவிட்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ்வின் அருளால் நான் அடிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அவ்வளவு பலம், அவ்வளவு பலம், ஆயுத பலம், மிகச்சிறந்த ஒரு அணு ஆயுதங்கள் எல்லாம் இருக்கிறது, மிகச்சிறந்த ராக்கெட்டு பலங்கள் எல்லாம் இருக்கிறது. எல்லாம் இருந்தும் கூட இறைவனின் துணையோடு நான் களத்தில் இருக்கின்றேன், என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை.
இந்த இஸ்லாத்திற்காகவும் முஸ்லிம்களுக்காகவும் கேடு நினைக்கக்கூடிய எவராக இருந்தாலும் அவர்கள் தான் ஆரம்பித்து வைத்தார்கள், நாங்கள் ஆரம்பிக்கவில்லை. இஸ்ரவேலர்கள், இஸ்ரேலுடைய அந்த யூதர்கள் எங்கள் மீது தாக்குதலை ஆரம்பித்து வைத்தார்கள். அதற்கு முடிவு தெரியாமல் ஓய மாட்டோம் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஈமானுடைய சிந்தனையோடு அங்கே ஒரு 80 வயதை தாண்டிய ஒரு போராளி களம் இறங்கியிருக்கின்றார் என்று சொன்னால் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் சரியானவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெகு விரைவில் பலஸ்தீனம், பைத்துல் முகத்தஸ், ஜெருசலம் இஸ்லாமியர்கள் கைப்பற்றப்படும். அதற்காக வேண்டி ஈரானிலிருந்து நேராக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து ஒரு இளைஞர்கள் கூட்டம் புறப்பட்டு வந்து அவர்கள் யூதர்களை கொல்லுவார்கள். இந்த காட்சி நடக்கப் போகிறது, நடக்கும். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டம் வந்து பைத்துல் முகத்தஸை கைப்பற்றப்படும் போது மொத்த இஸ்ரேலும் அங்கு இருக்காது. அதற்கான ஆரம்பம் தான் இது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களிடத்திலே வரப்போகிறது. அதற்கான ஆயத்த பணிகள் தான் இன்றைய ஈரான் இஸ்ரேல் போர் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இஸ்ரேல் அழிக்கப்படும், யூதர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் வெகு விரைவில் காலம் வந்துவிடும். யூதர்களை முஸ்லிம்கள் தேடி தேடி கொள்வார்கள். ஒரு யூதன் ஒரு மரத்தின் பின்னால் அமர்ந்திருப்பான். அந்த மரத்தை அல்லாஹ் பேச வைப்பான். அந்த மரம் பேசும், என் பின்னால் ஒருவன் ஒளிந்திருக்கின்றான், அவனை கொல்லேன். பெருமானார் சொன்ன வார்த்தை. கடைசி காலத்திலே இவர்களை அழிப்பதற்கு மரத்தையும் செடியையும் மனிதன் உட்பட எல்லாவற்றையும் அல்லாஹ் பேச வைப்பான் என்ற செய்தியையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த போர்க்களத்தின் ஒரு பகுதி கியாம நாளின் அடையாளங்களில் மிக நெருக்கமான பகுதி என்பதை நினைவில் கொண்டு எஞ்சியிருக்கின்ற காலத்தில் நாம் நம்முடைய துஆக்களை அவர்கள் நினைவில் வைத்திருக்கின்றார்கள், நம்முடைய துஆக்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக எல்லா சூழ்ச்சிகளும் அடங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தருணத்திலே ஈரானிய மக்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்துவிட்டது என்று சொன்னால் இனி முஸ்லிம்கள் மீது அனைவருக்கும் ஒரு மதிப்பும் மரியாதை வந்துவிடும். அந்த வெற்றிக்காக நாம் அனைவரும் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூத சமுதாயத்திலிருந்து சூழ்ச்சியாளர்களிடத்திலிருந்து இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாத்து வரக்கூடிய காலங்களிலே முழு வெற்றியையும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வழங்கிட நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.